இரவு 10 மணி வரை மழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் இன்று ஜூன் 29 இரவு 10 மணி வரை 18 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, நெல்லை, குமாரி, திருப்பூர், மயிலாடுதுறை, திருவாரூர், ஈரோடு, கரூர், திண்டுக்கல், மதுரை, தூத்துக்குடி, விருதுநகர், நாகை, தர்மபுரி, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கனல் கண்ணன் மகனின் திருமணத்தில் எல் முருகன். ஹிந்து முன்னணி மாநில கலை பண்பாட்டு பிரிவின் செயலாளரும் சினிமா ஸ்டண்ட் மாஸ்டர் மான கனல் கண்ணன் தனது தனித்துவமான ஸ்டாண்ட் மற்றும் நடிப்பால் சினிமாவில் தனக்கென தனி இடம் பிடித்தவர். இந்த நிலையில் அவரது மகன் சரவண குகனின் திருமணம் நேற்று ஜூன் 28 நடைபெற்றது. இதில் ஒன்றிய இணை அமைச்சர் எல் முருகன் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். மேலும் இதில் பாஜக மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நடுவானில் இயந்திர கோளாறு, 159 பயணிகளின் நிலை. சென்னையிலிருந்து இன்று ஜூன் 29 ஹைதராபாத் புறப்பட்ட இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் நடுவானில் திடீர் இயந்திர கோளாறு காரணமாக மீண்டும் சென்னை விமான நிலையத்தில் அவசரமாக தரை இறங்கியது. விமானி சரியான நேரத்தில் கோளாறு கண்டறிந்து உடனடியாக விமானத்தை தரையிறக்கினார். இந்த விமானத்தில் 159 பயணிகள் மற்றும் 6 ஊழியர்கள் என மொத்தம் 165 பேர் பயணித்தனர். அனைவரும் பாதுகாப்பாக உள்ளனர்.